ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. பொங்கலுக்கு ஸ்பெஷலாக மரவள்ளிக்கிழங்கு அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதை பண்ணுறதுக்கு மரவள்ளிக்கிழங்கை நல்லா வந்து சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சர் ஜாரில் சேர்த்து ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா லைட்டாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். எந்த ஒரு திப்பையும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா வாசனை உள்ள நெய் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக நட்ஸ், நான் வந்து பாதாம், முந்திரி, திராட்சை மூணு கொஞ்சமாக எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மரவள்ளி கிழங்கு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது டக்கு டக்குன்னு அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் நம்ம கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கிண்டுனா அப்படின்னா தான் நமக்கு அல்வா கன்சிஸ்டன்சி வந்துட்டு கிடைக்கும். இது கூட நடுவில் இடையில நெய் இல்லைனா வந்து ஆயில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு அல்வா கன்சிஸ்டன்சி வந்து நல்லா பொங்கி வெந்து வந்ததுக்கப்புறமா 1 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஜீனி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து இலக ஆரம்பிக்கும். நமக்கு நல்லா அப்படியே சட்டியில் ஒட்டாமல் நல்லா அல்வா கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்து நமக்கு சூப்பராக அல்வா மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் லைட்டாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சட்டியில் ஒட்டாமல் நல்லா அல்வா கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா நம்ம வேறு ஒரு பிளேட்க்கு நெய் இல்லைன்னா வந்து எண்ணெய் தடவி அந்த பிளேட்டில் அப்படியே கொட்டிட்டு மேலே அப்படியே முந்திரி திராட்சையை தூவி சர்வ் பண்ணோம் அப்படின்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். மரவள்ளி கிழங்குல பண்ணதுன்னு தெரியவே தெரியாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஈஸி அண்ட் ஹெல்த்தி டிப்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.